ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொது அறிவு பார்க்க போகிறோம். உலகில் இருக்கும் மிகப்பெரிய விலங்கு என்ன? யானை, சிங்கம், திமிங்கலம், கொரில்லா. ஆமாண்டா ஃப்ரெண்ட்ஸ், திமிங்கலம் தான் சரியான விடை. இப்போ நான் திமிங்கலத்தை பற்றி 10 தகவல் சொல்கிறேன்.
1. பூமியில் இதுவரை இருந்த மிகப்பெரிய உயிரினம். 2. 30-33 மீட்டர் நீளம் வரை வளர முடியும். 3. 150-200 டன் வரை எடை இருக்கும். 4. இதயத்தின் அளவே ஒரு கார் அளவு. 5. நாக்கின் எடை ஒரு யானையின் எடைக்கு சமம். 6. தினமும் 3-4 டன் வரை உணவு உண்ணும். 7. ஒலி அலைகள் 800 கிலோமீட்டர் தூரம் வரை கேட்கும். 8. கடல் சுழலும் முக்கிய ஆக்சிஜன் சைக்கிள் சப்போர்ட்டர். 9. 80-90 ஆண்டுகள் ஆயுள். 10. வேகத்தின் 50 கிலோமீட்டர் பர் ஹார் வரை நீந்தும்.